Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நிறைய நாளைக்கு பிறகு உங்களை சந்திக்கிறதுல நான் சந்தோஷமாக இருக்கிறேன். எல்லாரும் யோசிப்பீங்க, என்னடா தொடர்ந்து வீடியோ போடுறேன், பிறகு கொஞ்ச நாளைக்கு பிறகு காணையில் திருப்பி வாரேன் அப்படி யோசிப்பீங்க. என்னுடைய யூடியூப் குடும்பத்தார் எல்லாரும். எனக்கு வந்து ஒரு மூன்று மாதமாயே சரியான தலைவலி, ஒற்றை தலை குத்துன்னு சொல்லுவீனா, அந்த தலை குத்தால் சரியாக அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன். சரி, சந்தோஷமாக நான் ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிற நேரம் இந்த தலையடி வருத்தம் எல்லாம் என்னுடைய கஷ்டங்களை சொல்லி உங்களுக்கு போர் அடிக்காமல் நான் வந்து இன்றைக்கு என்ன வீடியோட உங்களை சந்திக்கிறேன்னு சொன்னால், என் மகன் பதினெட்டாவது வயசு birthday album வந்திருக்கு. அதைத்தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நானும் இப்போ தான் பார்க்க போகிறேன். இந்த ஆல்பம் வந்து இந்த பர்த்டே வந்து எப்போ நடந்ததுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாம் மாதம் அஞ்சாம் தேதி தான் நான் வச்ச பதினெட்டாவது வயசு பர்த்டே வந்தது. ஆனால் நான் இந்த பர்த்டே ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி செஞ்சேன். நான் எனக்கும் சித்திரைக்கும் நிறைய சம்பந்தம் இருக்குன்ற என்னுடைய மகளோட சாமர்த்தியை விடும் இப்போ நான் சித்திரை மாதம் தான் செய்ய போகிறேன். அதுக்குரிய ஆயுதங்கள் செஞ்சு கொண்டு இருக்கிறேன். இப்போ இந்த ஆல்பம் வந்து எங்கள்கிட்ட கையில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னே கிடைச்சிட்டு நான் எனக்கு இந்த தலைவலி சக்தி அதனால் இந்த ஆல்பத்தை நான் பார்க்கல. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் சுகமாக இருக்குது, நான் பார்க்க போகிறேன். அதை உங்களோடையும் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இவர் தான் என்னுடைய மூத்த மகன், பதினெட்டாவது வயசு birthday album. இதை வாங்க இப்போ உங்களோட சேர்ந்து நானும் பார்க்க போகிறேன். பதினெட்டாவது வயசு ஆல்பத்தை பார்க்க முன்னே ஃபர்ஸ்ட் birthday album, பழைய ஆல்பம். இங்கே பாருங்க, ஊரில் எடுத்த ஆல்பம் வடிவாக தெரியுது, கிழிஞ்செல்லாம் இருக்குது. இதையும் ஒருக்கா சும்மா மேலோட்டமாக பார்க்க போகிறேன். என்னுடைய ஏன்னு சொன்னால் என்னுடைய மகன் பதினெட்டு வயசில் இப்படி வளர்ந்துருக்கிறார். அதே ஃபர்ஸ்ட் பர்த்டே அண்ட் அதாவது துடல் கழிவுக்கு எடுத்த படங்கள். இங்கே பாருங்க எப்படி இருக்கிறார். ரெண்டு பிறந்து முப்பத்தொராம் நாள் இவர் தான் இப்போ இப்படி வளர்ந்துருக்கிறார். இது எங்களோட சொந்தக்காரர்களாம் குற்றக்கழிவுக்கு சமைச்ச போட்டோ. இங்கே அவர் முதல் முதல் உடம்பு பிடிச்சது, போக்கரில் இருந்தது. மற்றது வந்து இது என்னுடைய மருமகள் ஒரு ஆள் ஸ்ரீலங்காலான் இருக்கிற அவ. இது வந்து சஞ்சயன்ற சகோதரங்கள். அப்படி நிறைய பேர் இதில் ஞாபகம், நிறைய ஞாபகங்கள் நினைவுகள் சுமந்த ஆல்பம் இது. லெபிட ஃபர்ஸ்ட் பர்த்டே. இங்கே பாருங்க, லெபி எப்படி இருக்கிறார் ஃபர்ஸ்ட் பர்த்டேல. இவரையும் ஒருக்கா காட்டி இவரையும் ஒருக்கா காட்டுங்க. இவருக்கும் இவருக்கும் இவ்வளோ வித்தியாசம். கடவுளே, இவ்வளோ வளர்ந்துட்டினம். ஏதோ இந்த ஆண்ட மாதிரி இருக்குது, பார்த்தா வளர்ந்துட்டினம். இங்கே பாருங்க, இப்படி தான் இருந்தார் ஃபர்ஸ்ட் பர்த்டேல. இங்கே இங்கே எப்படி இருக்கிறார் ரெண்டு பேருங்க. இங்கே பாருங்க, இப்போ இதில் இல்லையா, நான் அவருக்கு செய்யாத அநியாயம் எல்லாம் செய்கிறேன். நான் பொம்பளை பிள்ளைன்னா நல்லா பிடிக்கும். பொம்பளை பிள்ளையோட சட்டையெல்லாம் போட்டு ஃபோட்டோ எடுத்துருக்கிறேன்னு பொறுங்க காட்டுறேன்.
இதை விட்டு ரெண்டாவது வயசு பர்த்டேக்கு எடுத்த ஃபோட்டோகள். நான் ஏன் இப்போ இதை காட்டுறேன்னு சொன்னால், எனக்கு இதை பார்த்தோன்னா எனக்கு இதை பார்க்க இந்த ஆல்பத்தை ஒருக்கா பார்க்கணுமென்ற ஞாபகம் வந்துட்டு ஆசையாயும் இருந்தது. அதை விட்டு ரெண்டாவது வயசு பர்த்டே எப்படி இருக்கிறார் ரெண்டு பேருங்க. இது சஞ்சயன் அம்மம்மா. இங்கே பாருங்க, இவ்வளோ அநியாயமெல்லாம் செஞ்சுருக்கிறேன் லெபிக்கு. பொம்பளை பிள்ளைகளோட சட்டையெல்லாம் போட்டு லெபி இப்போ இதெல்லாம் பார்த்தா கிழிச்செறிய நிற்பார். நான் இல்லை இல்லை இதெல்லாம் எனக்கு ஞாபகமானதுகள், நீ ஒன்றுலேயும் தொடக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, இந்த ஃபோட்டோவுக்கு மேலே இந்த இது வந்து இருக்கா ஆல்பத்தை மாற்றி விடணும் ஃபோட்டோக்குள்ள. இங்கே பாருங்க, இப்படி பொம்பளை பிள்ளையோட சட்டையெல்லாம் போட்டு எடுத்திருக்கேன். லெபி இதெல்லாம் பார்த்தா குழம்பிடுறான். என்ன இப்போ என்னதுக்கு தனக்கு பொம்பளை பிள்ளையோட சட்டையெல்லாம் போட்டு எடுத்தீங்கன்னா நான் நான் சொன்னேன், என்ன எனக்கு மூத்த பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கணுமென்ற ஆசையாக ஆம்பளை பிள்ளையா பிறந்துட்டீங்கள், அதுதான் நான் உங்களை இப்படி வலிக்கெடுத்தினான்னு அப்படி நான் செய்யக்கூடாதம்மா, அப்படி செய்ய எறிங்கோ கிளியுங்கோன்னு. இதெல்லாம் சஞ்சயன் நாங்கள் லவ் பண்ணியிருக்க இருந்த இப்படித்தான் இருந்தவர். இது நாங்கள் கொழும்பில் இருந்த நேரம். அப்படி நிறைய ஞாபகங்கள் இந்த ஆல்பத்தில் இருக்குது. இங்கே பாருங்க, இது அம்மாவும் நானும் என்னுடைய ரெண்டு தங்கச்சி மாரும் சின்னல்ல. இப்படி எங்களோட ஞாபகங்கள் நிறைய இந்த ஆல்பத்தில் இருக்குது. சரி, நான் இப்போ லெபி சின்ன வயசில் எப்படி இருந்தவர் மேலோட்டமாக உங்களுக்கு காட்டிட்டேன். நானும் வடிவாக பார்த்துட்டேன். இது வந்து ஒரு ரெண்டு வயசு இருக்கும். இது இவர் வந்து சங்கமித்த மாவத்தையில் பிரில்லியன்ட் டியூட்டரில் நேசரி படித்தவர். என்ன ஒரு ப்ரோக்ராம் வச்சாலும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்துக்கொண்டு வருவார் அந்த ரெண்டு வயசில். உண்மையாக எனக்கு பெருமையாக இருக்குது. இப்போவும் அவரை நினச்சி எனக்கு பெருமையாக தான் இருக்கேன். படிப்புலையும் தான் எந்த இடத்துலையும் அவர் ஃபர்ஸ்ட்டாக தான் வாரவர். அதை நினச்சி சந்தோஷம். இது வந்து எங்களோட அஜய் குட்டி ரெண்டாவது மகன். இப்படி எங்களோட ஆல்பங்களும் ஞாபகங்களும் இங்கே பாருங்க. இது வந்து நான் சின்னல்ல நான் சின்னல்ல இருந்த ஒரே ஒரு படம் இதுதான் மிஞ்சி இருக்குது. இது வந்து என்னுடைய தம்பி. அப்படி நிறைய ஞாபகங்கள் நிறைய ஞாபகங்கள் இதில் இருக்குது. இதுவும் இருக்கட்டும். அஜயோட ஒரு ஃபர்ஸ்ட் பர்த்டே படத்தையும் பாருங்க, கிழிஞ்செல்லாம் போயிட்டோம். அந்த ஆல்பத்திற்கா வேறு ஒன்றுக்கு மாற்றி வைக்கணும் ஞாபகமான படங்கள் எல்லாம். ஃபர்ஸ்ட் பர்த்டே ஒரு ஆல்பத்தை காட்டு, ஒரு ஃபோட்டோவை காட்டு. ஓகே, இது எங்களை வைப்போம். இங்கே பாருங்க, லெவிட ஃபர்ஸ்ட் பர்த்டே. இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பர்த்டேயும் எயிட்டீன் பர்த்டேயும் பாருங்க எப்படி இருக்குன்னு. எவ்வளவு மாற்றம் என்ன பிள்ளைகளோ உள்ளலெல்லாம் பார்க்கவே எனக்கு இந்த இவரா இவர் என்ற அளவுக்கு இறக்கி நம்பலாம இருக்குது. எங்களுக்கு முன்னாலேயே வளர்ந்து கொண்டிருக்கேன், வேற வளர்ச்சியில் எங்களுக்கு பெருசாக ஞாபகம் இருக்காது. இந்த ஃபோட்டோவில் பார்க்க தான் தெரியுது இவருக்கும் இவருக்கும் இடையில எவ்வளவு வளர்ந்திருக்கணும் உண்மையாக. சரி, ஓகே, இந்த ஆல்பத்தை இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இந்த நல்ல வடிவ ஆல்பம் செஞ்சிருக்கணும். நான் என்னுடைய தெரிஞ்ச ஒரு தம்பியை கொண்டு தான் ஃபோட்டோஸ் எடுக்கிறேன் நான். நல்ல அழகான ஆல்பம். இந்த ஆல்பம் வந்து எல்லாமே எனக்கு இருநூற்றி ஐம்பது யூரோ கிட்ட முடிஞ்சிட்டு இந்த ஆல்பத்துக்கு மட்டும். இப்படி ஒரு சூக்கேஸ் மாதிரி கலட்டினா இப்படி வருது. இந்த ஆல்பத்தை இதுக்குள்ளே வச்சிருக்கேன். அதுலேயும் அந்த முன்னுக்கு இருந்த ஃபோட்டோஸ் மாதிரி வச்சிருக்கேன். பதினெட்டாவது வயசு பர்த்டே என்று எழுதி இருக்கு. லெபி, அவருக்கு பேர் லெபிஷனன், லெபி என்று வீட்டுக்கு கூப்பிட்றாங்க. அஞ்சாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. இதுதான் ஆல்பம். பாப்போம் கொண்டு உண்டா. இது ஏற்கனவே ஒரு ஃபோட்டோ வச்சிருக்கணும் போல. அதை சும்மா சூட் மாதிரி கழுவி இருக்கிற ஆல்பத்தான் பிரேம், அதைத்தான் இதில் சும்மா தந்திருக்கணும். பெருசாக இந்த இந்த தாள் வந்து குவாலிட்டி இல்லாமல் இருக்குது. இதுலேயும் இது வந்து அந்த ஆல்பத்தான் லெது அந்த பேப்பர் மாதிரி இருக்குது, அந்த ஃபோட்டோ பேப்பர் மாதிரி இருக்குது. இதுலேயும் எயிட்டீன்த் பர்த்டே லெபி என்று எழுதி இருக்குது. இங்கே வந்து அவர் ஓ கை வழக்கிட்டுது. இதில் ஃபுல் ஃபோட்டோ போட்டிருக்கணும். அவருக்கு வந்து சிம்பிளாக வலிக்கிறதான் விருப்பம். என்ற ஆய்க்கினைக்காகவும் இந்த கரைச்சலுக்காகவும் சங்கிலி, இந்த சங்கிலி எல்லாமே என் உள்ளுக்கு வெளியில் விடணும்னு சொல்லி உள்ளுக்கெல்லாம் விட்டு விட்டு கொண்டு வந்தாரு. வெளியில் விடப்பா வடிவாக இருக்குமென்னு சொல்லி அவளை ஒரு மாய் ஒரு சிப்ளி ஆட்டி எடுத்த ஆல்பம் தான் இது. இந்த பர்த்டே செய்யணும்னா பெரிய கூத்தெல்லாம் நடந்தது. பர்த்டே தான் எனக்கு செய்ய விருப்பம் இல்லை, ஃபோட்டோ எடுக்க விருப்பம் இல்லைன்னு பெரிய அநியாயம். நான் அதுக்கு இன்னும் எல்லாம் கதைச்சி விட்டேன் கஷ்டப்பட்டு. பெத்தனா அம்மாவோட பதினெட்டு உங்களோட பதினெட்டாவது வயசு பர்த்டே செய்யணும்னு அம்மாவுக்கு நிறைய ஆசை, இப்படி சொல்கிறீங்கள் அப்படி சொல்கிறீங்களன்னு கடைசி எமோஷ்னலி பிளாக்மெயில் பண்ணி தான் இந்த பர்த்டேயே செய்த நான். அப்படி ஒரு அட்டகாசமான பர்த்டே தான் இது முடிஞ்சது. இது வந்து இந்த கேக் வந்து எனக்கு தீபாக்கா செஞ்சு தந்தவா. உண்மையாக நான் எதிர்பார்த்ததை விட நல்லாவே செஞ்சு தந்தவா. செஞ்சுட்டு காசு கூட வாங்கல, கிஃப்ட்னு சொல்லி முடிச்சிட்டா. அதான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருந்தது. ஏன்னா ஒரு ஆட்கள் தொழில் செய்கிற நேரம் நாங்கள் ஒரு செய்ய கேட்டுட்டு பிறகு அதுக்கு காசு இருக்காட்டி உண்மையாக கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. ஆனால் அவள் என்னோட நல்ல மாதிரி எனக்கு சகோதரம் மாதிரி தான். அதால் ஓகே என்று சொல்லி பிறகு நானும் சமாதானமாயிட்டேன். நல்ல வடிவானது நானே செலக்ட் பண்ணி எல்லாம் கொடுத்தேன். நான் இப்படி இப்படி செய்யணும். அவருக்கு பிடிச்சது வந்து பர்ஃப்யூம் விருப்பம் சரியான அதை அதை மெயின் பண்ணி வச்சிருக்கிறேன். மணிக்கூடு விருப்பம், அந்த மணிக்கூடை மெயின் பண்ணி அவுடி கார் விருப்பம், அதால் கார் எடுத்திருக்கேன். பட் அவருக்கு நல்லா படித்து உழைக்கணுமென்று விருப்பமும் இருக்குது. அதால் அந்த காசு பொதியையும் கேக்குக்கு மேலே வச்சு பிளான் சொல்லி நானே வேறு தீபாக்கா கொண்டு செஞ்சேன். இங்கே பாருங்க, இதில் எப்படி சிரித்து கொண்டு நிற்கிறாருன்னு, மாட்டன் மாட்டனு ஒரு பாடு படுத்திட்டு எப்படி சிரித்து கொண்டு நிற்கிறாருன்னு பாருங்க இந்த பர்த்டே ஆல்பத்தில். இது வந்து நான் பக்கத்தில் நின்று சிரிங்கோ சிரிங்கோட வில்லங்கத்துக்கு ஏன்னு சிரிக்கிறான். இங்கே பாருங்க, ரெண்டாவது பிரேம் தான். ஓ, இது வந்து நான் அம்மா வடிவா இருக்கிறேன் அம்மா இதில். இது அம் நான் அம்மான்றேன், இது நான், இது சஞ்சியன். என்னென்னு சொன்னால் லெபிக்கு பிளாக் கலர்ண்டா அவ்வளோ விருப்பம், அதால தான் எல்லாரும் பிளாக் கலர்லேயே போட்டிருக்கிறோம். ஆனால் நான் எனக்கு கொஞ்சம் பிளாக் கலரில் தனியாக ரெண்டாக வடிவு இருக்காதுன்னு அப்புறம் அந்த பிளாக் ஹோல் டைம் நான் சேர்த்து நான் எந்த பிளானிங் தான் இந்த கோல். இந்த டெக்கரேஷன், அதாவது இந்த பின்னுக்கு இருக்கிற டெக்கரேஷன் வந்து என்னுடைய அண்ணா செஞ்சு விட்டவர். இங்கே இவர் வந்து ரெண்டாவது மகன் மகள். இதுதான் எங்களோட ஃபேமிலி. கிட்ட காட்டுங்க, இதுதான் எங்களோட ஃபேமிலி. சிம்பிளாக தான் செஞ்சேன் நான். அதாவது எனக்கு முக்கியமான ஆட்களுக்கு மட்டும் சொல்லி சிம்பிளாக செஞ்சேன் நான். இதில் எப்படி வடிவாக இருக்கிறார் உண்மையாக. இங்கே ஒவ்வொன்றும் செய்யக்களையும் ஒவ்வொரு காக்க பணியன் செய்யணும் அப்படின்ட்டு நான் செய்யணும் லெபி ஊதுங்கோ ஊதுங்கோன்னு சொல்லி ஒற்று மாதிரி செஞ்சு முடிச்சா. இந்த ஆல்பத்தை பார்க்கல உண்மையாக அவ்வளோ வடிவாக இருக்குது. எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு இந்த ஆல்பம். இங்கே பாருங்கள், சஞ்சியனும் நானும் லெபியும் கேக் வெட்டுற கட்டம். வடிவா தெரியுதா அம்மா ஃபோ வீடியோவில்? நல்லா அழகாக இருக்குது. நானும் சஞ்சியனும் தீத்துறது. இது லெபி எங்களுக்கு தீத்துறார். இது வந்து அஜயும் அபியும் அண்ணனும் தங்கச்சியும் சரி தம்பியும் தங்கச்சியும் தீத்தினம். இது அண்ணா வந்து தம்பிக்கும் தங்கச்சியும் கேக் தீத்துறார். இது வந்து எங்களுடைய அம்மாவும் அப்பாவும் கேக் லெபி தீத்துறார், அவ தீத்தினம். பிறகு பிறகு இது வந்து என்னுடைய தம்பி, எனக்கு ஒரே ஒரு தம்பி, அவர் நிற்கிறார். இது வந்து என்னுடைய ரெண்டாவது தங்கச்சி, சுவிஸ்லேருந்து வந்திருந்தவா. தம்பியும் தங்கச்சியும் தங்கச்சியோட மகனும், அவருக்கும் பதினெட்டாவது வயசு பர்த்டே முடிஞ்சது. என்ன இந்த பர்த்டே நான் எவ்வளோ மாதம் அந்த ஆல்பம் வந்தது அப்புறம் அந்த பர்த்டே பற்றி நான் ஒரு சின்ன லைவ் வீடியோ ஒன்று விட்டுருந்தேன் நான் யூடியூப்லையும். இவ்வளோ அழகாக இருக்கிற வந்து பாருங்க இந்த ஃபோட்டோவில் ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சி கொண்டு நிற்கிறார். இங்கே பாருங்க அண்ணாவையும் தங்கச்சியையும், அண்ணாவுக்கு கொஞ்சினம், அதாவது அண்ணாவும் தங்கச்சின்றது இவாக்குத்தான் இவர் ரெண்டு பேரும் அண்ணா, தம்பியும் தங்கச்சியும் சேர்ந்து கொஞ்சினம். இது வந்து அம்மாவும் அப்பாவும் கொஞ்சினம். இது என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டிடம் மகளும் மகனும் அவையும் கொஞ்சிற ஃபோட்டோ. நல்ல அழகாக இருக்குது இந்த ஆல்பம். இது வந்து பொறுங்க நான் கீழே வைக்கிறேன், அப்படி காட்டுவா. இது வந்து அஜய் அவி நிறைய ஒரே மாதிரி ஃபோட்டோவே நிறைய எடுத்திருக்கிறேன். இது வந்து அதாவது என்னுடைய தங்கச்சியோட ரெண்டு மகன்மாரும் என்னுடைய மகன்மார் ரெண்டு பேரும். இது சித்தா வந்து தான் பிராமோகனுடன் ரெண்டு ஃபோட்டோ எடுக்கணுமா வந்து பெரிய அமளி. இங்கே பாருங்க இப்படி ரெண்டு ஃபோட்டோ எடுத்திருக்கிறா வந்து. இது வந்து கிஷான், அதாவது தங்கச்சியோட மகனும் தங்கச்சியும். இது வந்து என்னுடைய கடைசி தங்கச்சியோட மகள் ரெண்டு பேரும். இங்கே பாருங்க, அவை நிற்கினம். இது வந்து லெபிட மாமாமார், அதாவது இது சொந்த மாமா, இது உண்டை விட்ட மாமா. இன்னும் ஒரு அண்ணாவும் இருக்கிறார், என்னுடைய உண்டை விட்ட அண்ணா. இது வந்து வைஷாலியும் விகாசனும் அவர் கிஃப்ட் கொடுக்கினம். என்னம்மா கிஃப்ட் கொடுத்தவ விகாசனும் வைஷாலியும்?
Apple.
இந்த கெட்கோன் கொடுத்தவ ஆப்பிளில். இது வந்து அம்மாவும் அப்பாவும் பார்த்துட்டீங்களே ஏற்கனவே. இதுவும் அம்மாவும் அப்பாவையும் கட்டி பிடிச்சி கொண்டு நிற்கிற மாதிரி. இது வந்து கிஷாந்த், அஜய், அனோஷ் நிற்கின. இது வந்து என்னுடைய பிள்ளைகள் மூன்று பேரும், தங்கச்சியோட பிள்ளைகள் ரெண்டு பேரும், மற்ற தங்கச்சியோட ரெண்டு பிள்ளைகள் பொம்பளை பிள்ளைகள். இவ்வளோ பேர் தான் எங்களோட எதிர்கால சந்ததியினர். இது வந்து இதுவும் அவே தான் பொம்பளை பிள்ளைகளோட ரெண்டு எடுத்திருக்கார். இது வந்து என்னுடைய அண்ணா குடும்பம். அண்ணி அவற்ற மூன்று பொம்பளை பிள்ளைகள், ஒரு பொம்பளை பிள்ளை வேற இல்லை, நாலு பொம்பளை பிள்ளைகள் மொத்தமாக வேற இல்லை. இது வந்து தங்கச்சி அவர் மனுஷன். இது வந்து என்னுடைய பெரியம்மா, பெரியம்மாட மகள், என்னுடைய தம்பி. அப்படி நிறைய ஞாபகங்கள் நிறைந்த ஆல்பம் இது. இது அப்பாட ஒரு அண்ணாட மூத்த அண்ணாட மகனும் ரெண்டாவது அண்ணாட மகனும் ஒன்றை விட்ட சகோதரங்கள். இவர் என்னுடைய சொந்த சகோதரம். இவர் வந்து லெபிக்கு தாத்தாவும் மாமாக்களும். இங்கே பாருங்க எங்களோட குடும்பத்தை ஒற்றே ஃபோட்டோ ஷூட் தான். இது வந்து அம்மா, அப்பா, லெபி, என்னுடைய ரெண்டாவது தங்கச்சி, கடைசி தங்கச்சி, அப்பா, தம்பி, நான். இது எங்களோட குடும்பம். இது வந்து பெரியம்மா குடும்பம். இது பாய்ஸ் எல்லாரும் நிற்கணும் இதில். இது வந்து தங்கச்சி, நான், அம்மா, அம்மா. இது வந்து என்னுடைய ஃபேமிலி. அதாவது அம்மா, அப்பா, நான், தங்கச்சி, கடைசி தங்கச்சி, தம்பி. இது எங்களோட குடும்பம். இது வந்து வதனி அக்கா குடும்பம். இவையும் எனக்கு உண்மையாக என்னுடைய சகோதரன் மாதிரி தான். அவட பிள்ளைகள் அக்ஷயன், அஞ்சனா, ஆரத்தியா, ஆதிரை. இதுவும் ஒரு பாய்ஸ் குரூப் அணிக்கினம் எல்லாரும். என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் சுகி வசந்தண்ணா, வைஷாலி, வைணவி, விகாஷ் அண்ணா குடும்பம். அண் அண்ணாவும் அண்ணியையும் சிந்து வச்சு இழுத்து வச்சு வாங்க அண்ணா ஃபோட்டோ எடுக்கண்டா. அண்ணி வர மாட்டேன்ட்டா உடுப்பு மாற்ற. இல்லை இல்லை நீங்கள் வாங்க, அப்புறம் ஃபோட்டோ எடுத்தா அப்புறம் அப்புறம் ஆல்பத்தை பார்க்க நீங்கள் கவலைப்படுவீங்களன்னு சொல்லி இந்த ஃபோட்டோவை அவள் இழுத்து வச்சு எடுத்துனாங்க. இது வந்து நான், தேபுரா, இது ஒன்றை விட்ட தங்கச்சி, நான் தங்கச்சி, ஒன்றை விட்ட தங்கச்சி, கடைசி தங்கச்சி. இது பாய்ஸை கருப்பு கலர் உடுப்போட நிற்கிற எல்லாரையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து நான். பாய்ஸ் எல்லாரும் நிற்கணும். இது வந்து வதனி அக்கா, சுய்யாக்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் அவையோட ஃபேமிலி வீட்டு ஒரு கொண்டாட நடந்தாலும் சரி, எங்களோட வீட்டு ஒரு ஃபேமிலி கொண்டாட நடந்தாலும் சரி, அல்லாட்டி வதனி அக்கா வீட்டு ஒரு ஃபேமிலியாக கொண்டாட நடந்தாலும் சரி, நாங்கள் இவ்வளோ பேரும் சோடியா நின்று ஃபோட்டோ எடுக்கிறது வளமை. ஸ்பெஷலி சுகியும் வசந்தண்ணாவும் நானும் செஞ்சு நின்று நாலு பேரும் நின்று எடுக்கிறதும் வளமையாக.
உண்டு. அப்படித்தான் இந்த படம் எடுத்துனாங்க. அப்படி நிறைய ஞாபகங்கள் ஒரே ஒரு ஒரே ஆட்கள்லாம் திருப்பி திருப்பி இந்த ஃபோட்டோவில் வேணும். அதால் நான் டப்புன்னு காட்டுறேன். இது வந்து பெரியம்மா நிகேமி தேபுரா கேக் தீத்தினம். இது தம்பி தங்கச்சியா தங்கச்சியோட பிள்ளைகளுக்கு கேக் தீத்தினம், தங்கச்சி குடும்பம் கேக் தீத்தினம். இது வந்து மோகன் மாமா லெபிக்கு கேக் தீத்துறார். இது அந்த சுகியும் வசந்த நான் கேக் தீத்தினம், அண்ணாக்கள் கேக் தீத்தினம். இது எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோவை பெருசாக்கி இருக்கிறோம். எனக்கு ஒரு ஸ்பெஷலான படம் ஒன்று இதில் இருக்குது. டப்புன்னு எடுக்கவும் இல்லாமல் இருக்குது இந்த ஆல்பத்தை. அப்படி எங்களோட திருப்பி திருப்பி ஒரே ஆட்கள் நின்று எல்லா ஃபோட்டோவும் நின்று எடுத்தாங்க. இது என்னுடைய சகோதரன் பொம்பளை பிள்ளைகள் நாங்கள் மூன்று பேரும். மற்றது இது மோகன் மாமாவோட நின்று எடுத்த படம். இது தங்கச்சி தான் அப்பா கூட நின்று எடுத்த படம். இது நாங்கள் மூன்று பொம்பளை பிள்ளைகளும், சாரி மூன்று பொம்பளை பிள்ளைகள், அபிய என்னுடைய மகள மகளும் தங்கச்சியும் நான் நின்று எடுத்த படம். இப்படி எல்லாரும் ஒரு குரூப்பாக ஃபோட்டோ எல்லாம் மாறி மாறி நின்று நின்று ஃபோட்டோக்காரருக்கு வெறுத்தே போயிருக்கு. இதுகளோட இனிமேல் தலை வச்சு கூட படுக்கக்கூடாது ஓடி இருப்பேன். அப்படி ஒரே ஃபோட்டோ ஷூட். லெபிக்கு எப்பவும் இவ அவ்வளோ சரியான விருப்பம், என்னத்துக்காண்டி விருப்பம்னு எனக்கு தெரியாது. இவ சின்னல இருந்தே இவ வந்தா அவ அவரை தூ அவரே அவ தூக்கி ஒரு ஃபோட்டோ எடுப்பா. அப்போ நான் ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கேன். டப்புன்னு கேட்டார், அஞ்சனோட தான் ஒரு ஃபோட்டோ எடுக்க போகிறோம் நம்மாண்டு. இங்கே அவரே தூக்கி அவ ஃபோட்டோ ஃபோட்டோக்காரரை கேட்டு எடுத்த படம் இது. இது வந்து பவுன் இண்டியன்டு உங்களுக்கு தெரியும், நான் வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த ஃப்ரான்ஸுக்கு வந்து ஃபோயரில் இருக்க பழக்கமான என்னுடைய ஆண்டி, உண்மையாக ஒரு சொந்த மாய்த்தான், என் அம்மா மாய்த்தான் அவாவும். அப்படி நிறைய ஞாபகங்கள் நிறைந்த ஆல்பம் இது. என்னம்மா எடுக்க கஷ்டமா இருக்கு. இங்கே பாருங்க, இது இந்த பிள்ளை நான் கட்டி பிடிச்சி கொண்டு நிற்கிற படத்தை அவர் கட்டி இப்படித்தான் எப்போவுமே கட்டி பிடிப்பார். என்ன இது அப்பா, இது மோகன் மாமா கட்டி பிடிச்சி கொஞ்சம் இறங்கி வருங்க அண்ணனையும் தம்பி. இது எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ. இதுக்கு பிறகு என்ன வருதுன்னு பார்ப்போம். என்னம்மா எடுக்க கஷ்டம். அப்படி எல்லாரும் மாறி மாறி ஒரே ஃபோட்டோ ஷூட் தான். தங்கச்சி நானும், அப்பாவும் தங்கச்சியும் நானும், சுகியும் தங்கச்சியும் நானும், அப்படி ஒரே சன்யன் லெபி அபி எல்லாரும் மாறி மாறி ஃபோட்டோ. இது வந்து லெபியில தனி ஃபோட்டோ வடிவாக இருக்கு. எனக்கு இந்த ஃபோட்டோ நல்லா பிடிச்சிருக்கு. இங்கால வந்து சும்மா வெளியில அவுட்டர் ஷூட் மாதிரி எடுத்தவ. கார் எடுக்க ரெண்டு கார் தானே பைத்தியம் ஆம்பளை பிள்ளைகளுக்கு அவருக்கு காரண்டா காணும். இந்த படத்தை எடுக்கல எனக்கு ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி இந்த டிக்டாக்ல இருந்து ஒரு டென்மார்க்ல இருக்கிற ஒரு அக்கா ஒரு ஆள் அவரோட மகனை, தம்பி வடிவா இன்னொரு போஸ்ட் கொடுங்க, தம்பி இன்னொரு போஸ்ட் கொடுங்கன்னு சொல்லி அவர் நின்று கியூட்டாக இப்படி இப்படி செய்வார். அந்த வீடியோ எனக்கு ஷேர் பண்ணியிருந்த அந்த ஃபோட்டோ ஷூட் முடிய என்ன அவருக்கு அந்த ஞாபகம் வந்திருக்கு. அவர் டிக்டாக் பார்க்க அந்த வீடியோ வந்திருக்கு. எனக்கு அனுப்பி போட்டு சிரிக்கிற மாதிரி போட்டு இப்படி தான் ஃபோட்டோக்கார அண்ணா தனக்குன்னு சொன்னவராமண்டு. அப்படி நிறைய ஞாபகங்கள்.
ஆனால் இவ்வளவு தூரம் இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு வந்து நிற்பான்னு நான் நம்பல முதல். அப்போ போட்டோக்கிற தம்பிக்கு சொல்லிக்கொண்டே இருந்தேன் நான், தம்பி இருக்கா ப்ளீஸ் எனக்காண்டி ஆளை கொஞ்சம் இப்போ இந்த பிள்ளைகளை ஃபோட்டோ எடுக்கிற கொஞ்சம் கஷ்டம் தானே, சொல்லி எடுக்கிறீங்களோ எடுக்கிறீங்களோ ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க அக்கா, நாங்கள் சொல்லி எடுக்கிறோன்னு. ஆனால் பார்த்தா நான் என்னோட பர்த்டே செய்ய வேணாம் பிரச்சனை பண்ணி நான் புள்ள மாதிரி தெரியும். உங்க பாருங்க தாறுமாறா நின்றுருக்கான் வடிவ. நான் இப்ப சொல்லி சொல்லி சிரிச்சேன், நான் என்னடா நீ எடுக்க மாட்டேன்னு போட்டோ பர்த்டே செய்ய மாட்டேன்னு இப்படி எல்லாம் போஸ்ட் கொடுத்துருக்கேன், உங்களோட வடிவாட புள்ளியை பார்த்தீங்களோன்னு சொன்னார் எனக்கு. ம் அப்படி போனது போச்சுது கதை. இது கிரியாக்கா விட்ட பர்த்டேக்காக ஜெர்மன்ல இருந்து வாங்கி கொடுத்து விட்ட ஃபுல் ஓவர். அப்படி ஒரே போட்டோ ஷூட் தான் நல்லா இருக்கு. நான் அபி அண்ணா வடிவா இருக்கார் அபி.
Oh,
அம்மா அண்ணா ஆற மாதிரி அம்மா மாதிரி அப்பா மாதிரியா? ஆமா
je sais pas.
என்னம்மா என்ன கேட்டாலும் தெரியாதுரியா? இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இதுல இதுல வந்து அவர் இந்த சிசிஎம்ல முதலாறு ப்ரோஃப் இருக்கிறாளே குச்சோந்தலி இருக்கு.
பிறகு ஆ அது இருக்கு.
அவன் பேர் மாதிரி ஒன்று இருக்கு.
ஓகே சொன்னவர் அவங்களுக்கு.
இல்லை மே எனக்கு அவன் சிசிஎம்ல தந்துவாங்க ஃப்ரான்ஸில்.
ஆ ஓகே ஓகே. இங்கே பாருங்க நல்லா இருக்கு, நல்லா எடுத்துருக்குறாங்க. இவ தான் நான் ஃபோட்டோ பிடி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பிடிக்கிறேன். நான் அவிட்ட சாமத்தி எடுக்கலாம் பிடிக்க போகிறேன். ஷான் ட்ரெயின்ஸ் சொல்லி ஃபோட்டோ கேமராமேன். இதுதான் எங்களோட பதினெட்டாவது வயசு மகன் ஆல்பம். இது வந்து ஒரு சீடி தந்திருக்கிறோம் எல்லா ஃபோட்டோஸையும் ஏற்றி. ஓகே, இந்த ஃபோட்டோ ஆல்பம் பாருங்க. ஃபர்ஸ்ட் பர்த்டேயும் பார்த்தீங்களா, முதலாவது வயசு பர்த்டேயும் பதினெட்டாவது வயசுக்கும் எவ்வளோ வித்தியாசம். இதில் வெள்ளை குட்டியாக இருக்கான், இதில் கருப்பு குட்டியாக இருக்கிறான். கருப்புனாலும் கலையாக இருக்கிறான் லெபி. பர்த்டேல நாங்கள் ஸ்பெஷலாக வித்தியாசமாக தான் சமைச்சிருந்தாங்க, சைனீஸ் சாப்பாடு. அந்த சாப்பாடு சமைக்கிறதுக்கு எனக்கு முழு உதவியாக இருந்தது மோகன் மாமா. எனக்கு சைனீஸ் சாப்பாடு செய்யவே தெரியாது. மோகன் மாமாவோட ஆலோசனைப்படி எல்லா பொருட்களும் வாங்கி வித்தியாசமாக சமைச்சேன். ஆனால் என்ன பர்த்டேக்கு வந்தாக்கள் விருப்பப்பட்டு சாப்பிடல. என்னென்னா எங்களுடைய ஆட்களுக்கு எப்பவுமே ஆட்டிறைச்சி கறி, பருப்பு கறி, கத்திரிக்காய் வெள்ளைக்கறி அப்படி சாப்பிட்டு பழகிட்டேன். வித்தியாசமாக நான் ஒரு செய்முறையை செஞ்சு கொடுப்போம்ண்டு யோசிக்க அவைக்கு பெரிய அளவில் எல்லாரும் மட்டும் சொல்ல இயலாது. கூட பேர் விருப்பப்பட்டு சாப்பிடல. வடிவா ஒரு கறியும் சோறும் செஞ்சிருந்தாலே சாப்பிட்ருக்கலாமே தூசி, சாப்பிட்ருக்கலாமே தூசி என்று சொல்லி கொண்டிருந்தோம். அது கொஞ்சம் எனக்கு கவலையாக இருந்தது இந்த பர்த்டே அண்டு. மற்றும்படி எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இந்த பர்த்டேயை செஞ்சு முடிச்சினேன். அவ்வளவும் காணும். ஆனால் லெவியும் சரியான ஹாப்பியாக இருந்தவர், அதுதான் எனக்கு முதலாவது முக்கியம். மற்றபடி பலகாரம் எடுத்து நான் சோட்டிஸ் எல்லாம் செஞ்சேன் நான். அப்படி நிறைய அந்த கட்டங்கள் நான் வீடியோவாக எடுத்து வச்சிருக்கேன்னா ஞாபகம் இல்லை.
ஒரு ஞாபகமான ஒரு ஒரு நினைவு நிறைஞ்ச ஒரு பர்த்டே பார்ட்டியாக முடிஞ்சது. லெபிட பதினெட்டாவது வயசு பர்த்டே முடிஞ்சு இப்போ பத்தொன்பதாவது வயசு பர்த்டேயும் பிப்ரவரி வரப்போகுது. எப்படி காலங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றதை உண்மையாக நினைக்கவே கண்மூடி திறக்கிறதுக்குள்ளே எல்லாமே ஓடிக்கொண்டிருக்குது. சரி, பிரச்சனையில் பிள்ளைகள் வளர்ந்து கொண்டிருக்கணும், படித்து நல்ல நிலைமைக்கு வரணும் என்று நான் கடவுளை கும்பிடுறேன். அதை ஆசைப்பட்ட மாதிரி ஒரு துறைக்கு வரணும் என்று கடவுளை கும்பிட்டு கொண்டு இந்த யூடியூப் சேனலில் வீடியோஸ் அடிக்கடி போட இல்லாமல் போனால் நினைவுங்கோ, எனக்கு உடம்பு சரியில்லாதால தான் வீடியோ போடலையேண்டு. உடம்பு ஏழுமான நேரம் என்னால் ஏழுமான வீடியோ உங்களோட பகிர்ந்து கொள்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் குடும்பத்துக்கு முதல் முறை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க என்னுடைய யூடியூப் சேனலை. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.